யாழ்ப்பாணம் கீரிமலை போயிட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பை தற்காலிக வதிவிடமாகவும் கீரிமலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகாலிங்கம் தர்மபூபதி அவர்கள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கட்டையர் சின்னக்கண்ணு தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வன்னிக்குட்டி கொத்தியார் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மகாலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சிவஞான சுந்தரம், ஜெகதீஸ்வரி மற்றும் விஜயகுமாரன், காலம் சென்ற விஜயலட்சுமி, சந்திரகலா, காலம் சென்ற மகாராஜா, பிரபாகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு ராசமணி, குணேஸ்வரி தர்மராஜா மற்றும் நகுலேஸ்வரி நகுலேஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரியும், தேவிகா முருகையா, சங்கீதா, குணபாலசிங்கம், தவபாலசிங்கம், நிஷா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தசாங்கன் கிருத்திகா, லோகனா, ஷர்மிளா, பிரவீனா, பிரசன்னா, பிருந்தா, பிரியன், பிரவீன், பிரதீபன், ஜீவிதன், பிருத்தி, பிரதீஸ் ஆகியோரின் பாசமிகு பீத்தியும், ஹஸ்வின், சங்கவி, தர்ஷிகன், துஷாலினி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.